வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிறுவாபுரி திருப்புகழ். இந்த பாடலை தினமும் பாடியும் கேட்டும் வந்தால் வீடு கட்டும் யோகமும் கிடைக்கும். பாடலை பார்க்கலாம். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மனம் மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் எண்டிசையில் உளபேரும் அஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்துமயில் உடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா. புண்டரிக விழியாள அண்டர்மகள் மணவாள புந்திநிறை அறிவாள உயர்தோளா. பொங்குகடல் உடனாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்குகடல் உடனாகம் விண்டுவரை இகல்சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தெண்டமிழின் மிகுநேய முருகேசா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவும் பெருமாளே. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. தண்சிறுவை தனில்மேவு பெருமாளே. மைந்துமயில் உடனாடி வரவேணும்.